யாரிடத்துல பக்தி பண்ணணுமோ அவருடைய பெருமைகளை முழுக்க தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கத்தான் பக்தி வளரும். ஒருத்தர் பேர்ல எனக்கு ஆசை வளரணும், மதிப்பு வளரணும்னா என்ன வேணும்? மதிப்பை வளர்த்துக்கோ மதிப்பை வளர்த்துக்கோன்னா வளராது. அது என்ன செடியா கொடியா மதிப்பை வளர்த்துக்கோன்னா வளர்த்துக்கிறதுக்கு? மதிப்பு வளரணும்னா நான் யாரை மதிக்கணுமோ அவர் எவ்வளவு உயர்ந்தவர், உயர்ந்த பண்பாளர், எனக்காக எத்தனை நல்லது பண்ணியிருக்காருன்னு மேல மேல நான் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டா தானே அவரிடத்துல எனக்கு இருக்கிற மதிப்பு உயரும். வெறுமை செடி கொடியிலே வளர்த்து விடுறதுக்காக. அதனால பகவான் நமக்கு எத்தனை நன்மை பண்ணியிருக்கார், நமக்காக எத்தனை உழைச்சிருக்காருன்னு நீ தெரிஞ்சிட்டியானால் அப்ப தானே மதிப்பு வளரும். அவருடைய கதையை அதுக்கு தான் கேட்கணுங்கிறா. கதை கேட்கறதுல என்ன லாபம்னா, கதை கேட்டா பெருமை தெரியுமே, தெரிஞ்சா உள்ளூர ஒரு ஊற்றாட்டம் பக்தி வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். அது மெதுவா சுறு சுறு சுருன்னு தெரியும். ஜலம் அப்படி ஒரு ஊற்று வச்சிருந்தீங்கன்னா அது அப்படியே குபு குபு குபுன்னு வர்றது தெரியல. அதை போல தானே கதையை கேட்க கேட்க அதை பத்தி சிந்திக்க சிந்திக்க நமக்கு ஒரு இனம் புரியாத குபு குபுக்கு உள்ள தெரிய ஆரம்பிக்கும். அது அப்படி மேல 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 வளர ஆரம்பிக்கும். வளர்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமோ? உலக விஷயத்துல கொஞ்சமா பற்று குறையும். நான் எதை ரொம்ப முக்கியமா நினைச்சிருந்தேனோ இதை போயா நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கேன், இது முக்கியம் இல்லை போல் இருக்கே, இதை விட ரொம்ப உயர்ந்ததெல்லாம் இருக்கு போல் இருக்கேன்னு புத்தி திரும்பும். ஆனா ஒரு ஜாகிரதைக்கு வார்த்தை சொல்றேன். இதை போல நம்ம கொஞ்சம் மாறுதல் ஆரம்பித்து உலகப்பற்று சற்று குறைந்து திரும்ப கண்ணன் ராமன்னு பேச ஆரம்பிக்கச்சே சுத்தி இருக்கிறவாளும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். அவ லேசில் அதை ஒத்துக்கவே மாட்டா. அவர்களுக்கு என்னமோ நம்ம கிட்ட விலகி போறாப்புல இருக்கே, இழு முதல்ல அப்படின்னு உடனே தோணும். அப்பா அம்மா சொல்ல ஆரம்பிப்பார்கள், பிள்ளை சொல்ல ஆரம்பிக்கும், சமுதாயம் சொல்ல ஆரம்பிக்கும், என்ன பக்தி பக்தின்னு எப்போ பார்த்தாலும் ஏதோ பாகவத புராணத்தை வச்சுன்னு உட்காந்துருக்கார் இவர், இதெல்லாம் ஒன்றும் சோறு போடாது சுவாமி, இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பா. அறுபத்தர் வர்றவருக்கு 7 நாள் சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக உங்களை குழப்பி விட்டுட்டு போயிருப்பார், அதனால நீங்களாம் அதெல்லாம் பார்க்காதீங்க இப்படி 4 பேர் நமக்கு சொல்லுவா. சொன்ன உடனே இது சரியா அது சரியா நமக்குள்ள ஒரு போராட்டம் வரும். எல்லா பக்தனும் இந்த நிலைகளை தாண்டித்தான் வந்திருக்கிறான். யாருக்கா இருந்தாலும் இந்த போராட்டம் இருக்கும். தானே கண்ணனை பத்தி கேட்டுருக்கிற அவரே அதை முடிவுக்கும் கொண்டுருவார். என்ன பண்ணாலும் இங்க காந்தம் இருக்கு, இங்க மரம் இருக்கு, நடுவுல இரும்பு இருக்கு. மரம் இழுக்குமா காந்தம் இழுக்குமா? காந்தம் தான் இழுத்தாகணும் கண்டிப்பா. மரத்துக்கு இரும்பு இழுக்கிற சக்தி கிடையாது. அந்த காந்தம் தான் கண்ணன். அப்ப தானே இரும்பாட்டம் இருக்கிற நம்மள அவர் பக்கம் இழுத்துற மாட்டாரா? நாம இரும்ப கொஞ்சம் அவர்கிட்ட கொண்டு போல, அது கிட்டக்க கொண்டு போயிட்டோம்னா தானே அது இழுத்துனுடும். அதுக்குன்னு ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டத்துக்கு வெளியில நாம இருந்தோம்னா உள்ள இழுக்காது. அந்த வட்டத்துக்கு உள்ள போயிட்டோம்னா நம்ம வெளியில இழுத்தா கூட அது உள்ள இழுத்துனுடுமே. அப்படிப்பட்டதுதான் இந்த புராணத்தின் பெருமை.